இப்போ பாடம் நான்கு டாக்கூசே மகாத்மான்ற ஒரு பாடத்தை பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் என்ன டாக்கு அப்படின்னு சொன்னால் கொள்ளையன், கொள்ளைக்காரன்லேருந்து மகாத்மா ஆற கதை. உங்க எல்லாருக்குமே ராமாயணத்தை பற்றி தெரிஞ்சிருக்கும். ராமாயணத்தில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அதை ராமாயணத்தை எழுதினவர் யாரு அப்படின்னா இந்த கதையில் வரக்கூடிய ரத்னாக்கர்ன்றவர் ஒருத்தர். ரத்னாக்கர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் வருங்காலத்தில் வால்மீகியா வ மாறப்போகிற ஆள். இந்த கதைக்கு அப்புறம் அவர் மாறப்போகிற ஆள் யார்? வால்மீகி. வால்மீகி தான் ராமாயணத்தை எழுதினார். இவர் இவர் ஆக்சுவலி வந்து ஒரு கொள்ளையன், கொள்ள கொள்ளடிக்கிற கூடிய ஆள். இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அதாவது யார் ஒரு கா இவர் வந்து ஒரு காட்டில் வசிச்சிட்டு இருப்பார். காட்டில் என்ன நடக்குது அப்படின்னா, அந்த வழியாக யாராவது போயிட்டு இருந்தாங்கன்னா அவங்க கிட்ட இருந்து இவர் பணத்தையோ எல் அவங்க கிட்ட இருக்கிற பொருட்கள் எல்லாமே என்ன பண்ணிடுவார், கொள்ளடிச்சிட்டு அவங்களையும் கொன்னுட்டு அவர் அவர்கிட்ட இருக்கிற இதை வச்சு அவங்க ஃபேமிலியை அவரை மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பார். ஒரு தடவை என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தா, ஒரு முனிவர் வராரு. ஒரு முனிவர் வரும்போது அவரையும் என்ன பண்ணுறாரு, இவர் கட்டி போட்டுட்டு அடிக்க ஆரம்பிக்கிறார். கை கால் கட்டி போட்டு அடிக்க ஆரம்பிக்கிறார். அப்போ அந்த முனிவர் கேட்குறாரு, என்னப்பா எதுக்காகப்பா இந்த மாதிரி பண்ணுற நீ, என்ன மாதிரி மக்களை நீ அடிக்கிறது வந்து துன்புறுத்துறது வந்து ஒரு பெரிய பாவம் இல்லையா? இந்த பாவம் வந்து நீ உன் குடும்பத்து குடும்பத்தில் இருக்கிற ஆள் யாராவது எடுத்துப்பாங்களா, ஷேர் பண்ணிப்பாங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. அதுக்கு வால்மீகி, அதாவது ரத்னாகர்ன்றவர் சொல்கிறாரு, கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க அப்படின்னு. சரி நீ போய் உன் குடும்பத்தில் போய் கேட்டுட்டு வா அப்படின்னு அவர் சொல்கிறார். இவர் என்ன பண்ணுவார், நீ அதுக்குள்ளே ஓடிடுவ, அதனால நான் உன்னை கட்டி வச்சுட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மரத்தில் கட்டி வச்சுட்டு அவர் வீட்டில் போய் அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு, அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்க. எல்லார்கிட்டையும் கேட்கும்போது யாருமே பாவப்பட்ட இது வாழ்க்கை வந்து பா பாவப்பட்ட மூலமாக வர இது எங்களுக்கு தேவையில்லை, அதே மாதிரி நாங்கள் உன்னுடைய பாவத்தை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு ம ஒவ்வொரு மனுஷனும் ஏதாவது சின்ன தப்போ பெரிய தப்போ செய்யும்போது அதை ஃபீல் பண்ணி அந்த ப அந்த தப்பை இனிமேல் பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம இது முயற்சி பண்ணோம். அந்த அதுக்காக தான் இந்த ஒரு கதை வந்து இது இருக்குது. எப்பேர் அதான் அதுதான் இந்த கதையிலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எப்பேற்பட்ட ஆளாக இருந்தால் கூட தான் பண்ண தப்புன்றது உணர்ந்து திருந்தி நல்லபடியாக வாழணும்னு நினச்சா கடவுளுடைய அனுகிரகமும் கிடைக்கும். இப்போ ராமாயணத்தை எழுதுறதும் ஒரு சீக்வன்ஸ் தான். இவர் இந்த முனிவர்கிட்ட வீட்டுக்கு போய் கேட்டுட்டு முனிவர்கிட்ட இந்த மாதிரி யாருமே என் பாவத்தை ஏற்றுக்கலை அப்படின்ன உடனே இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு முனிவரை விட்டுறார். அப்போ முனிவரை வந்து அட்வைஸ் பண்ணுறார், நான் வந்து உனக்கு ஒரு மந்திரத்தை சொல்கிறேன், அந்த மந்திரத்தை உச்சரணம் பண்ணிட்டே இரு, தவம் பண்ணிட்டே இரு, உனக்கு நல்ல வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சொன்ன பிறகு என்ன ஆகுது அப்படின்னா, அந்த மந்திரம் என்ன, மரா அப்படின்ற மந்திரத்தை சொல்லிட்டே வா. மரா மரா மரான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது என்னான்னு மாறும், ராம ராமான்னு மாறும். மரான்னு சொல்லிட்டே இருக்கும்போது அது ராமா ராமான்னு மாறும். அப்போ அந்த ராம நாமத்தை சொன்னதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பாவங்கள் தன்னுடைய இன் பாவங்கள்லாம் போய், அதனால தான் எல்லாருமே உடம்பு சரியில்லைன்னா ஸ்ரீராம ஜெயம் இல்லை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டெல்லாம் இது பண்ணுற இது வழக்கமெல்லாம் வச்சிட்டு இருக்காங்க. ராமக்கோட்டி எழுதுறதும் ஸ்ரீ ஸ்ரீராம கதை பாராயணம் பண்ணுறதும் இந்த மாதிரி எல்லாமே நம்ம மக்கள் செய்கிற ரீசன் என்னன்னா, தன்னோட பாவங்கள் தீர்ந்து நல்லபடியாக மேன்மைப்படுத்துறது தான், தன்னோட லைஃப்பை இன்னும் நல்ல மேல்நிலைக்கு கொண்டு போகிறதுக்காக தான் இந்த இதை செய்கிறது. அதனால் அவர் என்ன பண்ணார், அந்த ராம ஜபம் பண்ணிட்டு பல வருஷங்கள் இதுவாகி போச்சு. அப்போ ஒரு குரல் கேட்டது, போதும் நீ தவம் பண்ணது, நீ இப்போ ஒரு ஆசிரமத்தை இது பண்ணி நீ நல்ல நல்ல எளியோர்களுக்கு Help செய், உனக்கு வரவங்களுக்கு Help செய் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி எவ்வளோ முடியுமோ நீ இந்த ஜபத்தை பண்ணிட்டே இரு அப்படின்னு சொல்லி ஒரு அசிரியர் கேட்குது. இவர் என்ன பண்ணுறாரு, சரி ஓகே அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு ஆசிரமம், அது அவரை சரின்னு ஓகேன்னு வெளியில் வரும்போது புத்து புத்து வந்து Tamil தமிழில் புத்துன்றோம், சம்ஸ்கிருதத்தில் புத்துக்கு வந்து வான்மீகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வான்மீகத்திலிருந்து வெளியில் வரதுனால அவரை வால்மீகி முனிவர் அப்படின்னு எல்லோரும் சொல்கிறாங்க. இப்போ இவரும் இவரோட இப்போ இவ இவர் ஒரு ஆசிரமம் மெயின்டைன் பண்ணுறதுனால இவங்க இவர்கிட்ட இருந்து பல பேர் கற்றுக்க வராங்க. கற்றுக்க வரச்ச இவரும் இவரோட சிஷ்யரும் ஒரு தடவை இதுக்கு போகிறாங்க, காட்டில் குளியறது குளிக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போது ரெண்டு கொக்கு, ஒரு ஆண் கொக்கு ஒரு பெண் கொக்கு. அதில் ஒருத்தன் வந்து ஒரு வே அந்த அந்த சமயத்தில் ஒரு வேட்டைக்காரன் வரான். வேட்டைக்காரன் வந்துட்டு அதில் ஆண் கொக்கை மேலே அம்பு எய்து கொன்னுடுறான். கொல்லும் போது அதை பார்த்து அந்த பெண் கொக்கு வந்து ரொம்ப துடி துடிச்சு அதுவும் செத்து போகுது. இதை பார்த்த வால்மீகி முனிவர் வந்து ஒரு ஸ்லோகத்தை சொல்கிறார். அவருக்கே அறியாமல், அவர் ஆக்சுவலி கொள்ளைக்காரன் இல்லையா, பை பர்த் ஹீஸ் எந்த படிப்பறிவும் கிடையாது. அவரே அறியாமல் அவர் குரல்ல இருந்து ஒரு வாயிலிருந்து ஒரு ஸ்லோகம் வருது. அப்போ அதில் என்ன, அதோட ஸ்லோகம் என்ன அர்த்தம்னா, இந்த உலகம் எப் இருக்கிற வரைக்கும் இவன் வந்து என்னன்னாக்க இந்த செஞ்ச பாவத்திற்கு கடைசி வரைக்கும் இவன் அவஸ்தைப்படுவான் அப்படின்னு ஒரு சாபம் மாதிரி அது ஸ்லோகம் வருது. இது என்னடா இது, அந்த இன்சிடெண்ட் நினச்சி அவர் ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பார், என்னடா இது நமக்கு எதுவுமே தெரில, இது என்னமோ சொல்லிட்டோம். அப்போ பிரம்மா பிறப்பின் கடவுள் இல்லையா, அவர் வரார். அவர் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை பத்தி நினச்சிக்காத, நீ ராமாயணம் எழுதணுன்றதுக்காகவே பிறக்கப்பட்டவன், அதனால உன்னோட பாவமும் இது வரைக்கும் நீ செஞ்ச பாவங்கள் எல்லாம் போச்சு, ராம ஜபம் நீ இத்தனை வருஷமா நீ பண்ணியிருக்க, அதனால உன்னுடைய பாவங்கள் எல்லாம் தீர்ந்தது. இனிமேல் நீ வந்து உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் இந்த மாதிரி நீ வழி செய்யணும்னா ராமாயணத்தை எழுது அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்போ இந்த மா ராமாயணத்தை அவரை எழுத ஆரம்பிக்கிறார். எழுத எப்படி எழுதுறது எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, இந்த சொன்னியே இந்த ஸ்லோகம், இந்த ஸ்லோகத்து மூலமா உனக்கு இது வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமஸ்கிருத ஞானத்தையும் படிப்பறிவும் எல்லாம் பிரம்மா வந்து தரார். தரதுனால வரப்போற, அதாவது அப்போ ரா அவர் வால்மீகி வந்து எழுத ஆரம்பிக்கும் போது ராமாயணம் ராமருடைய அவதாரம் எதுவுமே நடந்திருக்காது. ஸோ அது பின்னால் நடக்க போகிற ஒரு இன்சிடெண்ட்டு அவருக்கு முன்னால் வந்து ஞான திருஷ்டியால் தெரியப்படுது. அதை வச்சு ஒவ்வொரு நாளும் கதை எழுத ஆரம்பிப்பார். இல்லை மொத்தம் இத்தனை சர்க்கா, முப்பத்தி ரெண்டாயிரம் சர்க்கா சம்திங் அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு நல்ல கவிதை நயத்தோட அந்த ராமாயணத்தை எழுதி முடிக்கிறார். ராமர் பிறப்பு, தென் ராமர் வனவாசம், ராமர் கல்யாணம், ராமர் வனவாசம், இந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் முடித்து நம்ம பார்க்கும்போது ராமாயணத்தை வந்து சுந்தரகாண்டம், ரா ராவண வதம், தென் அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து திருப்பி சீதையை மீட்டு எடுத்து அயோத்தி மன்னராக ராமர் இதுவாகிறதும், தென் பார்த்தீங்கன்னாக்கா சீதையை திருப்பி காட்டுக்கு அனுப்பி தென் அஸ்வமேத யாகம் அதெல்லாம் பண்ணி பதினோராயிரம் வருடங்கள் வந்து ராமர் வந்து பூமியில் ரா ஆட்சி செய்கிறாரு. ராமரோட குண நலன்கள் தான், அதாவது ஒரு மனுஷனா எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் என்ன மாதிரி எல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் சொல்றது அந்த ராமாயணம். அதனால வால்மீகி சரிதத்துல நம்ம பார்க்க போற இந்த பகுதி தான் டாக்கூசே மகாத்மா. அப்படி இப்போ நம்ம இந்த இதை பார்க்க போறோம். ஏக் ஜங்கல் மே ஏக் டாக்கு ரஹ்தாத்தா. ஏக் ஒரு, ஜங்கல் அப்படின்னா காடு, ஜங்கல் மே அப்படின்னு சொன்னா ஒரு காட்டில், ஏக் ஒரு, டாக்கு டாக்குன்னா கொள்ளைக்காரன், ரஹதாத்தா இருந்து கொண்டு இருந்தான், வசித்து கொண்டு இருந்தான் அப்படின்றது அர்த்தம். உஸ்கா நாம் தா ரத்னாகர். உஸ்கா அவனுடைய, நாம் பெயர், அவனுடைய பெயர் தான் ரத்னாகர். அதுதான் உஸ்கா நாம் தா ரத்னாகர் தா. வ அவன், லோகோம் சே மக்களிடம் இருந்து, லோகோம் அப்படின்னா மக்களிடம் இருந்து, சப் எல்லா, சீஸும் எல்லா பொருட்களையும், சீன்கர் கொள்ள திருடிட்டு, உன்ஹே அவர்களை, மார்பி டால்தாத்தா கொன் கொல்லவும் செய்வான். மார்பின்னா கொல்லவும், டால்தாத்தா செய்வான். வ லூட் மார்க்கர்கே அவன் கொள்ளையும் கொலையும் செய்து செய்துவிட்டு, பரிவார்கா குடும்பத்தை, பாலன் போஷன் கர்த்தாத்தா இல்லை வீட்டை மெயின்டைன் பண்ணுறது தான் பாலன் போஷன் அப்படின்றது, போஷிக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவோம், அதுதான் அர்த்தம். ரத்னாகர்னே ரத்னாகர் வந்து ஏக் தின் ஒரு நாள், ஏக் சாது கோ ஒரு துறவியை ஒரு சாமியாரை, சாது கோ பக்கடா துறவின்றது சாது, பக்கடா அப்படின்னா பிடித்தான். வ உஸ்கே அவ வ அவன், உஸ்கே அவருடைய, ஹாத் பயிர் ஹாத்னா கை, பயிர்னா கால், பாந்துக்கர் பாந்துக்கர்னா கட்டி போட்டுட்டு, உசே மார்னே லகா அவரை, மார்னே அப்படின்னு சொன்னா அடிக்கிறது, ஸோ அடிக்க ஆரம்பித்தான். சாதுனே இப்போ அந்த துறவி வந்து சாந்த ஸ்வர்மே சாந்தமான குணத்துல ஸ்வரத்துல பூச்சா கேட்டாரு. என்ன கேட்டாரு? தும் முஜே கியோ மார்த்தே ஹோ, தும் நீ, முஜே என்னை, கியோ ஏன், மார்த்தே ஹோ அடிக்கிறாய், மார்னே சே அடிக்கிறனால, துமே பாப் லகேகா உனக்கு பாவம் வந்து சேரும், துமே உனக்கு பாப் பாவம், லகேகா வந்து சேரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ கியா யஹ் பாப் என்ன இந்த பாவம், துமாரே பரிஹா பரிவார் கே லோக், யஹ் பாப் இந்த பாவத்தை, துமாரே உன்னுடைய, பரிவார் கே லோக் குடும்பத்தின் நபர்கள் ஆட்கள், ஆபஸ்மே தங்களுக்குள், பாண்ட்லேங்கே பாண்ட்லேங்கன்னா ஷேர் பண்ணுவாங்களா அப்படின்னு அவர் கேட்குறாரு. ஸோ என்ன கேட்குறாரு நெக்ஸ்ட் கேள்வி, கியா யஹ் பாப் तुम्हारे परिवार के लोग आपस में बांट लेंगे। यह பாப் இந்த பாவத்தை, துமாரே பரிவார் உன்னுடைய குடும்பம், கேலோக் அப்படின்னு சொன்னா உன் குடும்பத்தின் நபர்கள், ஆட்கள், ஆபஸ்மே தங்களுக்குள், பாண்ட்லேங்கே ஷேர் பண்ணுவாங்களா, பகிர்ந்து கொள்வார்களா அப்படின்னு அவர் கேட்கிறார். ரத்னாகர்னே கஹா கஹனே லகா. இப்போ ரத்னாகர் சொல்ல ஆரம்பிக்கிறாரு, மேரே பரிவார் வாலே என் குடும்பத்தின் ஆட்கள், மேரே என்னுடைய, பரிவார் வாலே குடும்ப ஆட்கள், ஜரூர் கண்டிப்பாக, யஹ் பாப் பாண்ட் லேங்கே இந்த பாவத்தை பகிர்ந்து கொள்வார்கள் அப்படின்னு அவர் சொல்றார். ஜரூர் கண்டிப்பாக, யஹ் பாப் இந்த பாவத்தை, பாண்ட் லேங்கே பாண்ட் லேங்கே அப்படின்னா பகிர்ந்து கொள்வார்கள். இப்போ சாது சொல்றாரு, அதாவது சாமியார் சொல்றார், துறவி சொல்றார், தும் அப்னே பரிவார் வாலும் சே பூச்கர் ஆவோ. தும் நீ, அப்னே உன்னுடைய, பரிவார் வாலும் குடும்ப நபர்கள், சே அவர்களிடம், பூச்கர் பேசிட்டு, வா ஆவோ. இப்போ சாதுக்கோ பேட் சே பாந்துக்கர் மரத்துல கட்டிட்டு, சாதுக்கோ பேட் சே பாந்துக்கர் சாதுவை மரத்துல கட்டிட்டு, ரத்னாகர் அப்னே கர் கயா ரத்னாகர் தன்னுடைய வீட்டிற்கு சென்றான். அதாவது அப்னே தன்னுடைய, கர் வீட்டிற்கு, சென்றான் கயா. உஸ்னே पाप बांटने के बारे में सबसे पूछा. उसने அவன், பாப் பாவத்தை, बांटने के बारे में பாவத்தை பகிர்ந்து கொள்வதற் பற்றி, बांटने के बारे में सबसे எல்லோரிடமும், பூச்சா கேட்டான். पर पाप बांटने कोई तैयार नहीं हुआ. ஆனா பர் பாப் பாண்ட்னே இந்த பாவத்தை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு கொய் யாருமே தயார் நஹி ஹுவா ரெடியாக இல்லை. ரத்னாகர் உதாஸ் ஹோக்கர் லவுட்டா. இப்போ ரத்னாகர் வந்து உதாஸ் ரொம்ப மனம் உடைஞ்சு போய் திரும்பி வந்தார். உஸ்னே சாது சே மாஃபி மாங்கி. உஸ்னே அவன், சாது சே சாதுவிடமிருந்து, சா சாதுவிடம் சாதுவிடம் இல்லை இருந்து இல்லை சாதுவிடம், மாஃபி மாங்கி மாஃபி அப்படின்னா மன்னிப்பு, மாங்கி கேட்டான். உஸ்னே உஸ்கே பாத் லூட் மார் கர்னா சோட் தியா. உஸ்னே அவன், உஸ்கே பாத் அதன் பிறகு, லூட் மார் கர்னா கொள்ளை அடித்து கொள்ளை அடிக்கிறது என்ன பண்ணிட்டான், விட்டுட்டான். சோடு தியா விட்டுட்டான், சோடு தியா. வஹ் ஈஸ்வர் கே தியான் மே, வஹ் அவன், ஈஸ்வர் கே தியான் மே, ஈஸ்வர்னா என்ன, கடவுள், கடவுளுடைய தியானத்தில், தியான் மே தப் கர்னே லகா தவம் செய்ய ஆரம்பித்தான். தப் மே உஸ்கே ஷரீர் பர் தீமக் லகி, தப் தவம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, தப் மே உஸ்கே அவனுடைய, ஷரீர் பர் அப்படின்னு சொன்னா உடம்பில், தீமக் லகி கரையான்களும் அவன் மேல அப்படி இருக்க இருக்க இதுவாக ஆரம்பிச்சது. அப்போ அது அவர் மேல புத்து வர வளர ஆரம்பிச்சது. அதுதான் தீமக் லகி. லேக்கின் ஆனால், உசே அவனுக்கு, இஸ்கி இதனுடைய, சுத் நாத்தி இது இதை பற்றி அவனுக்கு எந்த இதுவும் கிடையாது, ஃபீலிங்கும் இல்லை, நினைவும் இல்லை. தீமக்கி பாம்பி கோ, இந்த தீமக் கரையான்களுடைய புத்தை, புத்துன்றது பாம்பி, அத கோ சம்ஸ்கிருத் மே சம்ஸ்கிருதத்தில் வல்மீக், அதை என்ன சொல்லுவோம், வல்மீக் கஹத்தே ஹே. தப் கே பாத் வஹ் வால்மீகி பனா. ஸோ த தவத்திற்கு பிறகு அவர் வ வால்மீகி ஆனார். அதான் வால்மீகி முனிவர் ஆனார். சம்ஸ்கிருத் மே ராமாயண் லிக்கர் வ அமர் ஹுவா. சமஸ்கிருதத்தில் ராமாயண் ராமாயண் லிக்கர் எழுதிட்டு வஹ் அவர் அமர் ஹுவா, அமர் ஹுவான்னா அமரம், அமரன்னா என்னது, எப்பவுமே இருக்கிற ஆளா ஆயிட்டாரு, எப்பவும் உயிரோடு இருக்கிற ஆளா ஆயிட்டாரு. இப்போவும் நம்ம ராமாயணம் படிக்கிறனால ராமாயணம் படிக்கும்போது ராமாயணத்தை எழுதினவரும் நம்ம நினைப்போம் இல்லையா, அதனால அவர் அமர் அமரன் ஆயிட்டார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அமரன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் அவரை ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி ஆயிட்டோம் அப்படின்றது அதோடைய அர்த்தம். இஸ் தரஹ் இந்த மாதிரி.